பாஜக எடுத்த இரண்டு முக்கியமான விஷயங்கள் தற்போது திமுகவை நோக்கி எதிர்கேள்வியை எழுப்பியிருப்பதுடன் அமர் பிரசாத் ரெட்டி எழுப்பிய கேள்வியால் புதிய விவாதத்தை உண்டாக்கியிருக்கிறது. அமர் பிரசாத் ரெட்டி தனது ட்விட்டர் பக்கத்தில் திமுக நாடாளுமன்ற உறுப்பினர் TR பாலுவை நோக்கி கேள்வி எழுப்பியிருந்தார். அதில் எங்கள் அமைச்சர் முருகன் ஊழலுக்கு எதிரானவர், அதே நேரத்தில் சிறப்பாக நிர்வாகத்திறன் கொண்டவர் என பதில் கூறியிருந்தார். அதாவது சில நாட்கள் முன்னர் TR Balu மத்திய அமைச்சர் முருகனை நோக்கி நீங்கெல்லாம் அமைச்சருக்கே தகுதியானவர் இல்லை என கூறிய நிலையில் பாஜக தரப்பே வெகுண்டெழுந்தது. மேலும் முருகனுக்கு ராஜ்யசபா வாய்ப்பும் வழங்கப்பட்டது. இந்த நிலையில் டெல்லி சென்ற அமர் முருகனுடன் இருக்கும் புகைப்படத்தை பகிர்ந்து, நீங்கள் கூறியது போல் எங்கள் அமைச்சர் ஊழலுக்கு பொருந்தாதவர், வாரிசு அரசியலுக்கு பொருந்தாதவர், அதே நேரத்தில் நேர்மையான அரசியலுக்கு பொருந்தக்கூடியவர் என பதிலடி கொடுத்தார். இதில் சுவாரஸ்யம் என்னவென்றால் பாஜக அருந்ததியர் சமூகத்தைச் சேர்ந்த முருகனை மீண்டும் ராஜ்யசபாவிற்கு அனுப்பி வைத்து அமைச்சராக்கியிருக்கிறது. ஆனால் திமுகவின் மூத்த தலைவர்களில் ஒருவரான ஆ. ராசாவும் ராஜ்யசபா வாய்ப்பை எதிர்பார்த்து காத்திருந்தாரா? ஆனால் திமுக தலைமை அவரை நீங்கள் தேர்தலை சந்தித்து வெற்றி பெற்று வாருங்கள், பிறகு பார்க்கலாம் என கைவிரித்து விட்டதா? பாஜக கட்சிக்காக உழைத்த முருகன் போன்றோருக்கு மதிப்பு கொடுத்த நிலையில் திமுக ராசாவை புறக்கணித்து வருவதாக திமுகவிலே பேச்செழுந்திருக்கிறதா? இன்னும் ஒரு தரப்பு ராசாவிற்கு ராஜ்யசபாவில் வாய்ப்பும் கொடுக்கவில்லை, திமுகவில் முன்னுரிமையும் கொடுக்காத காரணத்தால் தற்போது வஉசி இன்னும் பிற அரசியல் தலைவர்களுக்கு எதிராக பேசி திமுகவிற்கு ஒருவேளை ஆப்பு வைத்து வருகிறாரோ என்ற கேள்வியையும் சமூக வலைதளங்களில் பலர் எழுப்பி வருகின்றனர். எது எப்படியோ சமூக நீதியை பாஜக நிலைநாட்டிய நிலையில் திமுக என்ன செய்ய போகிறது என்பதே தற்போது முக்கிய கேள்வியாக எழுந்திருக்கிறது.
திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி எவ்வளவு மோசமாக இருக்குது அப்படிங்கிறதுக்கு இன்னைக்கு ஒரு பட்ஜெட் ஒரு உதாரணங்க ஐயா. இன்னைக்கு பட்ஜெட் போட்டாங்க. இந்த பட்ஜெட் யாராச்சும் நேரம் இருந்து, உங்களுக்கு நேரம் இருந்தது, வேலையெல்லாம் செஞ்சு முடிச்சிட்டீங்க, திமுகவினுடைய பட்ஜெட் பார்ப்பதற்கு நேரம் இருந்ததுனாங்க ஐயா, இது ஒரு டப்பிங் படம் பார்க்கிற மாதிரி இருந்துச்சு. போட்டி போட்டுக்கொண்டு மத்திய அரசினுடைய திட்டத்திற்கு மாநில அரசு என்ன பேர் வைக்கலாம் அப்படிங்கறத அந்த பட்ஜெட்டுங்க ஐயா. வேற ஒண்ணுமே இல்லை. ஒரு ரூபாய் சொந்தமாக திமுக அரசு தன்னுடைய பணத்தை வைத்து இந்த பட்ஜெட்டை போடலைங்க. நான் சில பேர் சொல்றேன், பார்த்தா உங்களுக்கு தெரியும். இன்னைக்கு பட்ஜெட்ல ஊட்டச்சத்தை உறுதி செய் அப்படின்னு ஒரு திட்டத்தை நீங்க அறிமுகப்படுத்துறாங்க ஐயா. இதை வந்து நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர modi அவர்கள் போஷான் அபியான் அப்படின்னு ஒரு திட்டத்தை கொண்டு வந்து 6 வயதுக்கு கீழே இருக்கக்கூடிய குழந்தைகளாக இருக்கட்டும், கர்ப்பிணி தாயாக இருக்கட்டும், அவர்களுக்கு ஊட்டச்சத்துக்காக போஷான் அபியான் என்கின்ற திட்டம் இந்தியாவில் இருக்கு. அதை அப்படியே பெயர் எடுத்து அதை எடுத்துட்டு ஊட்டச்சத்தை உறுதி செய் அப்படின்னு ஒரு புது பேர் வச்சிருக்கிறாங்க. திமுக 33 மாதமாக செய்யக்கூடிய வேலை பிறந்த குழந்தைக்கு 10 வருஷம் கழிச்சு புதிய பேரை வைக்கிறதா பண்ணிட்டு இருக்காங்க. அடுத்துங்க ஐயா, விஸ்வகர்மா திட்டம் போன ஆண்டு அறிவித்து 13,000 கோடி ரூபாய் ஒதுக்கின பிறகு இன்னைக்கு திமுக தன்னுடைய திட்டமாக பட்ஜெட்ல கைவினை கலைஞர் திட்டம் அதுக்கு ஒரு பேர். பிரதமருடைய இலவச வீட்டு திட்டம், அதற்கு இன்னைக்கு திமுக பட்ஜெட்ல வைத்திருக்கக்கூடிய பெயர் கலைஞர் கருணாநிதி கனவு இல்ல திட்டம். பிரதம மந்திரியினுடைய கிராம சாலைகள் திட்டம், அதற்கு தமிழக பட்ஜெட்ல வச்சிருக்கக்கூடிய பேரு முதலமைச்சர் கிராம சாலை திட்டம். சஹி நிவாஸ், அதாவது நம்முடைய குழந்தைகள், நம்முடைய பெண்கள், சகோதரிகள் பெரிய நகரத்தில் தங்கி படிக்கிறாங்க, அவர்களுக்கு மகளிர் விடுதி, அதுக்காக சஹி நிவாஸ் என்கின்ற திட்டத்தை பிரதமர் அவர்கள் கொண்டு வந்து நடந்து கொண்டிருக்கிறார். தமிழ்நாட்டில் 20 சஹி நிவாஸ் இருக்கு. அதற்கு இந்த ஆண்டு வைத்திருக்கக்கூடிய பெயர், திராவிட மாடல் அரசு வைத்திருக்கக்கூடிய பெயர் தோழி விடுதி. சோ நீங்க அந்த பட்ஜெட் எடுத்து பாத்தீங்கன்னா ஐயா, மத்திய அரசுடைய திட்டங்களுக்கு அப்படியே மாத்தி மாத்தி அதற்கு திராவிட மாடல் அரசு ஒரு பேரை வச்சு தன்னுடைய திட்டமாக வைப்பதற்கு ஒரு பட்ஜெட் 3 மணி நேரம் அசம்பிளியில் உட்கார்ந்து இருக்கிறாங்க. அதை வேற நாம் பார்க்க வேண்டும் என்று எதிர்பார்க்கின்றார்.